தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம் பின்னிரவு ஐந்து இருபத்தி எட்டு வரை, பிறகு புனர்பூசம் நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, பழமொழி விளக்கங்களிலே சில இது முன்னாடி உங்களுக்கு சொன்னேன். நல்ல பழமொழிகள்லாம் நாட்டுப்புற பழமொழிகள் ஏராளமாக இருக்குது. அதெல்லாம் ஒருவருடைய வாழ்க்கை எப்படி வந்து நம்ம வாழணும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு அறிவுரை சொல்லும் விதத்திலே எல்லாம் நிறைய பழமொழிகள் இருக்குது. ஆனால் அந்த பழமொழிகள் வந்து இன்றைக்கு பேச்சு வழக்கில் மாற்றப்பட்டது. அதனால் ரொம்ப பேருக்கு தெரியுறதில்லை. அதான் வந்து அந்த பிள்ளையாருக்கு ஒரு பழமொழி இருக்கும், குட்டுப்பட்டாலும் மோத மோதிர கையால் குட்டுப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி. மோதிரம் போட்டிருக்க ஒரு கை, அதாவது பணக்காரங்கையினால் குட்டுப்படணுங்கிற மாதிரி இப்போ மாறிப்போச்சு. ஒருத்தர் யாராவது ஒருத்தர் நல்லா பாராட்டி சொன்னால் குட்டுப்பட்டாலும் மோதிர கையால் குட்டுப்படணும், அவற்றை இவர் வந்து இது வந்து வாங்கியிருக்காரு, ஒரு பெரிய மனிதர் அவருடைய பாராட்டு வாங்கியிருக்காரும்பாங்க. ஆனால் குட்டுப்பட்டாலும் மோதக கையான்பால் குட்டு போட்டு கொள்ள வேண்டும்னு அந்த பழமொழி இருக்கணும். அது மாற்றப்பட்ட பழமொழி. மோதகத்தை கையில் கொண்டிருக்கக்கூடிய விநாயகப் பெருமான் முன்னாலே குட்டு போட்டு கொண்டால் நினைவாற்றல் நன்றாக வளருங்கிறத அந்த முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இப்படி மாற்றப்பட்ட பழமொழிகள், திரிந்த பழமொழிகள்லாம் ஏராளமாக இருக்குது. இதெல்லாம் தொகுத்து இதயம் தொட்ட பழமொழிகள்னு ஒரு முந்நூறு பழமொழிகளுக்கு மேலே நான் விளக்கம் எழுதி தினத்தந்தியில் தந்தி பதிப்பகம் வெளிவந்திருக்குன்னு உங்களுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன். மிக விரைவில் விற்று தீர்ந்துச்சு அந்த புத்தகங்களெல்லாம். அந்த புத்தகத்தில் எழுதுனதில் ஒரு பழமொழி என்ன அப்படின்னா, முதலை கண்ணீர் வடிப்பது போலன்னு ஒரு பழமொழிக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நாட்டுப்புறங்களில் கிராமப்புறம் போனால் யாராவது கண்ணீர் வடித்தா என்ன முதல்ல கண்ணீர் வடிக்கிற அப்படிம்பாங்க. முதல்ல கண்ணீரே வடிக்காதான். கண்ணீரிலே மீன் எழுதால், தண்ணீரிலே மீன் எழுதால் அதன் கண்ணீரைத்தான் யார் அறிவார் அப்படின்னு ஒரு பாடல் கூட உண்டு. மீன் முதலை இதெல்லாம் அழுகாது, ஏன்னா தண்ணீருக்குள்ளே தான் அது கிடக்குது, அதுக்கு இமையே இல்லைன்னுலாம் சொல்கிறாங்க. ஆனால் முதலை வந்து கண்ணீர் வடிக்காதான். முதலை கண்ணீர் வடிப்பது போலன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, முதலை இழந்தவன் வடிக்கின்ற கண்ணீரை போலன்னு இருக்கணும். ஒருத்தர் பெரிய முதல் போட்டு தொழில் பண்ணுறார், அந்த தொழில் நஷ்டமாயிருதுன்னு வச்சுங்க, அவர் வந்து ஒரு மூலையில் உட்காந்து அழுவார். இது மாதிரி எல்லாமே போயிருச்சு அப்படின்னு எல்லாற்றையும் பார்த்தவங்ககிட்ட சொல்லுவார். பெரிய தொழில் பண்ணே அதில் இதாயிருச்சு நஷ்டமாயிருச்சுன்னு சொல்கிறார்ல. அப்போ அவருடைய அழுகிற அழுகை முதலை இழந்தவன் வடிக்கின்ற கண்ணீரை போல, பெரிய கண்ணீர் வடிக்கிறீன்னு சொல்லணுமா? அது எப்படி ஆயிடுச்சுன்னா முதல கண்ணீர் வடிக்கிறது போல, நீ என்ன முதல கண்ணீர் வடிக்கிற அப்படின்னு சில குடும்பங்களில் பிரச்சனை வரவோ சொல்லுவாங்க. அதுக்காக நீ முதல கண்ணீர் வடிக்காத அப்படிம்பாங்க. முதலை இழந்தவன் வடிக்கின்ற கண்ணீரை போலன்னு இருக்கணும். இப்படி மாற்றப்பட்ட பழமொழிகள், தெரிந்த பழமொழிகள்லாம் ஏராளமான பழமொழிகள் இருக்குது. அதில் நம்ம வாழ்க்கைக்கு பயன்படுற விதமான பழமொழிகள் நிறைய இருக்குது. அந்த மாதிரி பழமொழிகளை பற்றியெல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து இந்த தந்தி தொலைக்காட்சியிலே சொல்வேன் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் புண்ணிய காரியங்களுக்கு பொருளுதவி செய்கின்ற நாள். இன்றைக்கு புதிய நண்பர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசியிலேயே சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறார். அதாவது பஞ்சமாதிபதி உச்சம் பெற்றிருந்தால் நெஞ்சம் மகிழும் சம்பவம் நிறையவே நடைபெறும் என்பார்கள். எனவே உங்களுக்கு சமூகத்திலே பெரிய மனிதர்களுடைய நட்பும் கிடைக்கும், சந்திப்பும் கிடைக்கும். அதே நேரத்தில் அவர்கள் உறுதுணையாக உங்கள் தொழிலுக்கும் விளங்குவார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இரண்டிலும் சுக்கிரன் இருப்பதால் இன்றைக்கு பண பணப்பிரச்சனைகள் தீரும். யாரிடம் எந்த உதவி கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கலாம். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு இனிய நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ராசியிலேயே ராஜநாதன் சுக்கிரன் இருக்கின்றார். விரயஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கின்றார். விரயாதிபதி செவ்வாய் இரண்டாம் இடத்தில் இருக்கின்றார். இரண்டாம் இடத்திற்கு அதிபதி புதன் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். புதனும் செவ்வாயும் ப பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறார்கள். தனாதிபதியும் விரயாதிபதியும் பரிவர்த்தனை பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. தனங்களெல்லாம் விரயமாகும் என்றாலும் தேவைக்கேற்ப பணம் உங்களுக்கு வந்துவிடும். அதாவது ஒரு காரியத்தை முடிக்க வேண்டுமானால் காசு பணத்தை கைக்குள் வைத்துக் கொண்டு முடிக்க வேண்டாம். காரியத்தை தொடங்கிவிட்டால் காசு பண புழக்கம் தானாகவே வரலாம். என்ன இருந்தாலும் இன்று கொஞ்சம் மன அமைதி உங்களுக்கு குறைவாகவே இருக்கும். கிழமை செவ்வாய் என்பதால் முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு அதிகாலையிலேயே வரும் அலைபேசி வழி தகவல் மகிழ்ச்சி தருகின்றதாக இருக்கப் போகிறது. ஏனென்றால் சந்திரனோடு செவ்வாய் இணைகிறார். சந்திர மங்கள யோகம். எனவே குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும். இல்லத்தில் உள்ள குழந்தைகளுக்கு கல்யாணங்கள் நடைபெறுவது, பெற்றோர்களின் மணிவிழாக்கள் அல்லது ஏதாவது கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்ற சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான அறிகுறி தென்படுகின்ற நாள். பணங்காசு பொருளாதாரத்தை பொறுத்தவரை நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அதிகார அந்தஸ்து கூட கிடைக்கலாம். அதிகார அந்தஸ்துக்கு உயர்த்தப்படலாம். இன்று நல்ல நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் மனதில் நினைத்ததை மறுகணமே செய்து முடிக்கும் நாள். மாற்றுக்கருத்துரையோர் இன்று மனம் மாறுவர். நெருக்கடி நிலையை சமாளிக்க நீங்கள் கேட்ட இடத்தில் உங்களுக்கு நிதி உதவிகளும் கிடைக்கலாம். அஷ்டமத்து சனி இருப்பதால் இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள், ஊர் மாற்றங்கள் கூட வரலாம். வரும் மாற்றங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவே இருக்கும். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று பதவியில் உள்ளவர்களின் உதவி கிடைத்து மகிழும் நாள். இன்று பண தேவைகள் உங்களுக்கு உடனுக்குடன் பூர்த்தியாகும். உங்களுடைய ராசியை குரு பார்க்கிறார். குரு பார்ப்பது மட்டுமல்ல, உங்கள் ராசிநாதனும் குருவோடு இருக்கின்றார். எனவே உடல்நலம் சீராக இருக்கும். உற்சாகத்தோடு பணிபுரிவீர்கள். உத்தியோகத்தில் உங்களுக்கு மேலதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். கடன் சுமை குறையும், கவலைகள் தீரும். இந்த நாள் நல்ல நாள். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் அஷ்டமத்தில் நான்கு கிரகங்களின் சேர்க்கை. எனவே இனம் புரியாத கவலை மேலோங்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் வெறுப்புக்கு ஆளாக நேரிடும், கோபத்திற்கும் ஆளாக நேரிடும். அவர்கள் மூலமாக உங்களுக்கு பதவிகளில் கூட சிலருக்கு விலக நேரிடலாம். பணி பணிபுரியும் இடத்தில் பதற்ற நிலை உருவாகலாம். சுக்கிரபலம் நன்றாக இருப்பதால் ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு பணம் கிடைக்கலாமே தவிர பொருளாதாரம் நிறைவாக இருந்தாலும் மன நிம்மதி குறைவாக இருக்கும். எந்த வேலையையும் நீங்கள் திருப்தியாக செய்ய முடியவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். இன்று கிழமை செவ்வாய் என்பதால் சக்தி வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது.
துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மத்தில் கேது, ஞானகாரகன் கேது இருந்தால் ஆன்மீக நட்டம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறக்கூடிய அளவுக்கு சில கிரகங்கள் சாதகமாகவும் இருக்கின்றன. குரு உங்கள் ராசியை பார்க்கிறார். பகை கிரகமாக இருந்தாலும் கூட பார்ப்பதற்கு பலன் உண்டு. அதிலும் சப்தம பார்வை. எனவே கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். தடைப்பட்ட பதவி உயர்வு கூட தானாக கிடைக்கலாம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டும். விரயங்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு என்றாலும் கட்டுக்கடங்காத விரயங்கள் வரலாம். உறவினர்கள் பகை உருவாகாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் வார்த்தைகளை தவறாக பயன்படுத்தி விட வேண்டாம். தன்னம்பிக்கையும் தைரியமும் தான் இன்று உங்களுக்கு தேவை. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சுக்கிரபலம் ஆறில் இருக்கிறது. ஆறுக்கு அதிபதி ஆறில் இருந்தால் மறைமுக எதிர்ப்புகள் உண்டு. திடீரென புதிய வழக்குகள் வரலாம். அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு திடீரென பொறுப்புகள் மாற்றப்படலாம். குரு பார்வை இருப்பதால் காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும் என்றாலும் அதுவரை உங்களுக்கு மனக்கவலைகள் இருக்கும். உத்தியோகத்தில் கூட சம பணி அதாவது சக பணியாளர்களிடம் உங்களுடைய முன்னேற்றத்தை சொல்ல வேண்டாம். அப்படி சொல்வதன் மூலமாக முன்னேற்றம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை உண்டு. செவ்வாய் பார்வை ராசியில் இருப்பதால் கோபத்தை குறைத்துக் கொண்டு செயல்படுவது நல்லது. மகர ராசி நேயர்களே, இரண்டாம் இடத்திலே சனி. இரண்டில் சனி இருந்தால் திரண்ட செல்வம் வரும். ஏனென்றால் சனி அந்த வீட்டுக்கு அதிபதி கும்பராசியில் இருப்பார். சம்பத்துக்கு அதிபதியாக விளங்கும் கும்பராசியில் இருப்பதனாலே உங்களை பொறுத்தவரை இன்று பொருளாதாரம் நன்றாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வார்கள். வாகனங்களில் செல்லும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் மட்டும் அக்கறை தேவை. எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படலாம். எனவே இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் முருகப்பெருமான் வழிபாடு, அம்பிகை வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மச்சனியின் ஆதிக்கம். தெய்வீக சிந்தனை மேலோங்கும் நாள். திடீர் மாற்றங்கள் தொழிலிலே ஏற்படலாம். தைரியமும் தன்னம்பிக்கையும் தளரவிட வேண்டாம். தொழில் நிமித்தமாக ஒரு சிலருக்கு பயணங்கள் கூட ஏற்படலாம். செவ்வாய் ஐந்தில் இருப்பதால் பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகளுடைய கல்யாணம் போன்ற சுப நிகழ்வு காரணமாக விரயங்களை கொஞ்சம் செய்ய நேரிடலாம். என்ன இருந்தாலும் மூன்றிலே ராகு இருப்பதால் முன்னேற்ற பாதையில் சில சறுக்கல்களும் உண்டு. கவனம் தேவை. மீனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்கும் நாள். வாய்ப்புகள் வாயில் கதவை தட்டும். வருமான பற்றாக்குறை அகலும். எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு அரசியல் செல்வாக்குகள் உண்டு. சக பணியாளர்களுடன் இந்த சச்சரவுகள் அகலும். அதே நேரத்தில் நீங்கள் புதிய ஒப்பந்தங்கள் வந்தால் கையெழுத்திடும் முன் கொஞ்சம் சிந்திப்பது நல்லது. எட்டிலே கேது இருப்பதால் சில சிக்கல்கள் உருவாகலாம். கவனம் தேவை. இன்று செவ்வாய்க்கிழமை என்பதனாலே இன்று முருகப்பெருமான் வழிபாடு முன்னேற்றத்திற்கு வித்திடும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.